சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், இஸ்ரேலின் இயந்திர தடை காரணமாக இடிபாடுகளுக்குள் இறக்கும் காயமடைந்த காசா மக்கள், காசா போர் குறித்த கருத்து கனடா பிரதமருக்கு Netanyahu கண்டனம், சுட்டு வீழ்த்தப்பட்ட அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் வேட்டையாடிய எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு, உக்ரைனிய நகரை குறிவைத்த ரஷ்ய ஏவுகணைகள், குழந்தைகள் உட்பட முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழப்பு, உக்ரைன் போரில் எண்பது சதவிகித உயிரிழப்புகளுக்கு காரணமான ட்ரோன்கள், வெளிவரும் புதிய தகவல்கள் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். உயிர்காக்கும் கனரக இயந்திரங்கள் காசா பகுதிக்குள் நுழைவதை தடுத்ததற்காக காசாவில் இருக்கின்ற சிவில் பாதுகாப்பு அமைப்பு கண்டித்திருக்கிறது. இதனால் அழிக்கப்பட்ட வீடுகளின் இடிபாடுகளுக்குள் சிக்கி காயமடைந்த மக்கள் இறந்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை டெலிகிராமில் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் சிவில் பாதுகாப்பு அமைப்பு காயமடைந்த பலர் தங்கள் வீடுகளின் இடிபாடுகளுக்கு அடியில் இறந்துவிட்டார்கள். மீட்பு உபகரணங்கள் மற்றும் கனரக இயந்திரங்கள் பகுதிக்குள் நுழைவதை தடுக்க இஸ்ரேல் வலியுறுத்தியதால் எங்கள் குழுவினரால் உயிர்களை காப்பாற்ற முடியவில்லை என்றும் அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. சுஜாஜியா, அஃபாசன், ரஃபா மற்றும் டெய்ரல் பாலா போன்ற பகுதிகளில் இடிந்து விழுந்த கட்டடங்களுக்கு அடியிலிருந்து பாதிக்கப்பட்டவர்கள் உதவிக்காக மன்றாடுவதை கேட்கக்கூடிய கொடூரமான காட்சிகளையும் அந்த அமைப்பினர் விவரித்திருக்கிறார்கள். இருப்பினும் கருவிகள் இல்லாததால் அவர்களை சரியான நேரத்தில் மீட்க முடியவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் பல உறுப்பினர்களை இழந்த சிவில் பாதுகாப்பு அமைப்பு குற்றங்களுக்கு இஸ்ரேல் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறது. காசா பகுதியில் இறப்பு எப்போது நிறுத்தப்படும், இந்த சர்வதேச தோல்வி எவ்வளவு காலம் தொடரும் என்றும் அந்த அமைப்பு கேள்வி எழுப்பியிருப்பதோடு, காசா முழுவதும் பரவலான அழிவுகள் ஏற்பட்டுள்ள நிலையில் மருத்துவமனைகள், பள்ளிகள் மற்றும் தங்குமிடங்கள் குறிவைக்கப்பட்டு லட்சக்கணக்கான பொதுமக்கள் மருத்துவ பராமரிப்பு அல்லது அவசர உதவியை நாட முடியாமல் தவித்து வருகின்ற நிலையில் இந்த அமைப்பு கண்டனம் வெளியிட்டிருக்கிறது. இடிபாடுகளை அகற்றுவதற்கான ஹைட்ராலிக் கருவிகள், கனரக கிரேன்கள் மற்றும் இடிந்து விழுந்த கட்டமைப்புகளின் கீழ் சிக்கியுள்ள பாதிக்கப்பட்டவர்களை கண்டுபிடித்து உதவுவதற்கு தேவையான மருத்துவ சாதனங்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய உபகரணங்களை இஸ்ரேலிய படைகள் தொடர்ந்து காசாவிற்குள் நுழைவதை தடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை காசாவில் இனப்படுகொலை நடப்பதாக கூறப்பட்டதை ஆமோதிக்கும் வகையில் கருத்து தெரிவித்த கனடா பிரதமர் மார்க் ஹார்னிக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் Netanyahu கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்து எக்ஸ் ஊடகத்தில் அவர் வெளியிட்டிருக்கின்ற பதிவில் என்ன தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்றால், கனடா எப்போதுமே நாகரிக உலகுக்கே ஆதரவளித்து வந்தது. அதைத்தான் அந்த நாட்டின் தற்போதைய பிரதமர் மார்க் ஹார்னியும் பின்பற்ற வேண்டும். ஆனால் காட்டுமிராண்டிகளான ஹமாசுடன் போரிட்டு வருகின்ற ஜனநாயக நாடான உலகின் ஒரே ஜூத தேசமான இஸ்ரேலை அவர் விமர்சிக்கிறார். அவர் தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் என்றும் அந்த பதிவில் Netanyahu வலியுறுத்தி இருக்கிறார். முன்னதாக கனடாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் போது இஸ்ரேலுக்கு எதிராக கோஷம் எழுப்பிய ஒருவர் காசாவில் இனப்படுகொலை நடைபெறுகிறது என்று தெரிவித்தார். அது எனக்கு தெரியும், அதனால் தான் இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதிக்கு தடை விதித்திருக்கிறோம் என்று ஹார்னி பதிலளித்துள்ளார். இதனை கூட்டம் ஆரவாரத்துடன் வரவேற்றது. இந்த விவகாரம் சர்ச்சைக்குள்ளானதை தொடர்ந்து கூட்டத்தில் இருந்தவர் கூறியது எனக்கு கேட்கவில்லை, இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதி தடை இருக்கும் உண்மை நிலவரத்தை பற்றித்தான் சொன்னேன் என்று மார்க் ஹார்னி சமாளிக்க முயன்றார். இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளாத Netanyahu மேடையில் கூறிய கருத்துக்களை மார்க் ஹார்னி திரும்ப பெற வேண்டும் என்று தற்போது வலியுறுத்தி இருக்கிறார். பொதுமக்கள் உயிரை பொருட்டாக மதிக்காமல் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதால் இவ்வளவு அதிக உயிர் சேதம் ஏற்படுவதாக விமர்சிக்கப்படுகிறது. இன்னும் ஒரு தரப்பினர் காசாவில் பாலஸ்தீன இனத்தை ஒழித்து கட்டும் நோக்கில் குழந்தை பிறப்பு மையங்களை குறிவைத்து தாக்குவது உள்ளிட்ட சதி நடவடிக்கைகளில் இஸ்ரேல் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். அத்தகைய குற்றச்சாட்டுக்களை மிக கடுமையாக எதிர்த்து வரும் இஸ்ரேல் காசா போர் விவகாரத்தில் தங்களை குறை கூறுபவர்களை ஜூத விரோதிகள் என்று சாடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் பிபிசி அறிக்கையின்படி உக்ரைன் மிகப்பெரிய அடியை சந்தித்திருக்கிறது. அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை ரஷ்யா சுட்டு வீழ்த்தியதை உக்ரைன் விமானப்படை உறுதிப்படுத்தி இருக்கிறது. போர்க்களத்தில் எஃப் சிக்ஸ்டீன் அழிக்கப்பட்ட இந்த சம்பவம் உக்ரைன் விமானப்படையின் உத்தியை உலுக்கியது மட்டுமல்லாமல் அமெரிக்காவின் ராணுவ ராஜதந்திரம் மற்றும் ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு திறன்கள் குறித்து புதிய விவாதங்களை தூண்டியிருக்கிறது. பிபிசி மற்றும் பல்கேரிய ராணுவத்தின் அறிக்கைகள் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் ரஷ்ய வான் பாதுகாப்பு அமைப்பான எஸ் போர் ஹண்ட்ரடால் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் R thirty seven A R two A R missile F சிக்ஸ்டீனையும் குறிவைத்திருக்கலாம் என்று பல அறிக்கைகள் கூறுகின்றன. இது அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை என்றாலும் இந்த ஒற்றை தாக்குதல் இரு நாடுகளினதும் ஆதரவாளர்கள் மற்றும் எதிர்ப்பாளர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்கள் போர்க்களத்தில் தரையிறக்கப்பட்டிருக்கின்றன. ரஷ்யாவின் எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பு உலகின் மிக ஆபத்தான மற்றும் துல்லியமான அமைப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த அமைப்பு நானூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற இலக்குகளை தாக்கும் ஒரே நேரத்தில் எண்பது இலக்குகளை கண்காணிக்கும் திறன் கொண்டது. இந்த அமைப்பில் பயன்படுத்தப்படும் ஏவுகணைகள் எஃப் சிக்ஸ்டீன் போன்ற போர் விமானங்களுக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துகின்றன. குறிப்பாக அவை ரஷ்ய ரேடர் வரம்புக்குள் நுழையும் போது கடுமையான சேதம் ஏற்படும். இந்தியாவும் எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்துகிறது. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஒப்பந்தம் அமெரிக்காவை கோபப்படுத்தியது. அது இந்தியாவிற்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிக்கவும் அச்சுறுத்தியது. இருப்பினும் இந்தியா தனது முடிவில் உறுதியாக நின்று சாத்தியமான சீன தாக்குதலுக்கு பொறுப்பேற்க எஸ் போர் ஹண்ட்ரட் ஏவுகணை அமைப்பை நிறுத்தியது. ஆர் தேர்ட்டி செவன் ஏவுகணை என்பது பொதுவாக ரஷ்யாவின் எஸ் யூ தேர்ட்டி ஃபைவ் மற்றும் மிக் தேர்ட்டி ஒன் போர் விமானங்களில் இருந்து ஏவப்படுகிறது. அதன் வரம்பு முன்னூறு முதல் நானூறு கிலோமீட்டர் வரை இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. மேலும் இது மேக் சிக்ஸ் வேகத்தில் அல்லது மணிக்கு எழுநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கிறது. இது A W A C S டேங்கர்கள் மற்றும் போர் விமானங்கள் போன்ற உயர் மதிப்புள்ள இலக்குகளை வீழ்த்துவதற்காக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் உக்ரைனால் ஏவப்பட்ட அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் விமானம் ஆர் தேர்ட்டி செவன் விமானத்தால் தாக்கப்பட்டிருந்தால் அது ரஷ்ய உக்ரைன் வான்வெளியில் ஒரு தற்காப்பு நிலைப்பாட்டை பராமரிப்பது மட்டுமல்லாமல் தாக்குதல் திறனையும் நிறுவுகிறது என்பதை குறிக்கிறது. எஃப் சிக்ஸ்டீன் விமானத்தை வீழ்த்துவது இந்தியா, எகிப்து அல்லது இந்தோனேசியா போன்ற அமெரிக்க ஆயுதங்களை நம்பியிருக்கின்ற நாடுகளுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க சமிஞ்ஞையாகும். விலை உயர்ந்த ஆயுதங்கள் மட்டும் போதாது என்பதை இந்த சம்பவம் விளக்குகிறது. சரியான உத்தி, ஆதரவு அமைப்புகள் மற்றும் புவிசார் அரசியல் திட்டமிடல் ஆகியவையும் அவசியம் என்பது தெளிவாகிறது. மறுபுறம் ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் உக்ரைனின் சுமி நகரில் முப்பத்தி இரண்டு பேர் வரை உயிரிழந்திருக்கிறார்கள். ரஷ்ய படைகள் நடத்திய கொடூரமான ஏவுகணை தாக்குதலில் உக்ரைனின் சுமி நகரில் குறைந்தது முப்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்ததாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த தாக்குதல் நடந்திருக்கிறது. நகர மையத்தில் மத வழிபாட்டிற்காக கூடியிருந்த பொதுமக்களை குறிவைத்து ரஷ்யா இரண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. உக்ரைன் அதிகாரிகள் வெளியிட்ட அதிர்ச்சியூட்டுகின்ற புகைப்படங்களில் தெருக்களில் கருப்பு சவப்பெட்டிகள் வரிசையாக கிடப்பதும் இடிபாடுகளுக்கு மத்தியில் அலுமினிய தகடுகளால் மூடப்பட்ட உடல்கள் சிதறி கிடப்பதையும் காணக்கூடியதாக இருக்கிறது. உக்ரைன் மாநில அவசர சேவை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததை பின்னர் உறுதிப்படுத்தி இருக்கிறது. மேலும் இரண்டு குழந்தைகள் உட்பட குறைந்தது முப்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பத்து குழந்தைகள் உட்பட எண்பத்தி நான்கு பேர் காயமடைந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் Zelensky மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதை உறுதிப்படுத்தி இருப்பதோடு மேலும் இந்த இரட்டை ஏவுகணை தாக்குதலை கண்டித்திருக்கிறார். இறுதியாக உக்ரைன் போர்க்களங்களில் போருக்கென வடிவமைக்கப்பட்ட ட்ரோன்கள் தற்போது ஆதிக்கம் செலுத்தும் கொலை கருவியாக மாறியிருக்கிறது. இருதரப்பிலும் இதுவரையான எண்பது சதவீத உயிரிழப்புகளுக்கு காரணம் ட்ரோன்கள் என்றே ஆய்வில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மேற்கத்திய நாடுகளின் அதிகாரிகள் வெளியிட்டுள்ள தரவுகளின் அடிப்படையில் போரில் கொல்லப்பட்ட மற்றும் காயமடைந்த பத்து வீரர்களில் எட்டு பேர் இளம் வீரர்களால் இயக்கப்படுகின்ற ட்ரோன்கள் மூலம் குறிவைக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்திருக்கிறது. மேற்கத்திய அதிகாரிகள் மேலும் தெரிவிக்கையில் ரஷ்ய வீரர்கள் ஒன்பது லட்சத்துக்கு மேற்பட்டோர் போர்க்களத்தில் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் இறந்திருப்பதாகவும் பதிவு செய்திருக்கிறார்கள். இரண்டாம் உலகப் போருக்கு ஒரு போர்க்களத்தில் அதிக எண்ணிக்கையிலான இழப்பு இதுவென்றே கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த இழப்புகளை ஈடு செய்ய ரஷ்யாவுக்கு ஐந்து ஆண்டுகள் தேவைப்படும் என்றும் நிபுணர்கள் தரப்பு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். மேலும் எழுபதாயிரம் ரஷ்யர்கள் கை கால்களை இழந்த நிலையில் போர்க்களத்தில் இருந்து உயிர் தப்பியிருக்கிறார்கள். தோராயமாக இதே எண்ணிக்கையிலான வீரர்களே பிரித்தானிய ராணுவத்தில் தற்போது சேவையில் இருக்கிறார்கள். அத்துடன் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட டேங்கிகள், இருபத்தி இரண்டாயிரம் கவச பணியாளர் கேரியர்கள், இருபத்தாறாயிரம் பீரங்கிகள், எழுநூறு விமானங்கள் மற்றும் ஹெலிகாப்டர்கள், இருபத்தி எட்டு கப்பல் மற்றும் ஒரு நீர்மூழ்கி கப்பலையும் ரஷ்யா இழந்திருக்கிறது. இந்த ஆண்டு ஜனவரி முதல் மார்ச் வரையில் பத்தாயிரத்தி ஐநூறு கிளைட் பாம்ஸ் எனப்படுகின்ற தற்கொலை ட்ரோன்களை உக்ரைன் மீது ஏவியிருக்கிறார்கள். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளால் தடை செய்யப்பட்டுள்ள இந்த ட்ரோன்களை தயாரித்து வருவதாக கடந்த ஆண்டில் ரஷ்யா அறிவித்திருந்தது. மேலும் உக்ரைன் மீது ஒவ்வொரு நாளும் சுமார் நூறு ட்ரோன்களை ஏவி ரஷ்யா தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதில் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட drone Shahed two three eight என்றே கூறுகிறார்கள். ஆனால் ட்ரோன் தாக்குதல் முன்னெடுப்பதில் உக்ரைன் தரப்பும் தற்போது வலுப்பெற்று வருகிறது. சுமார் முன்னூற்றி ஐம்பது மில்லியன் பவுண்டுகள் மதிப்பிலான ட்ரோன்களை உக்ரைனுக்கு பிரித்தானியா வழங்கியிருக்கிறது. நோர்வே நூறு மில்லியன் பவுண்டுகள் மதிப்பிலான ட்ரோன்களை உக்ரைனுக்கு வழங்கியிருக்கிறது. இந்த இரு நாடுகளின் ட்ரோன்களும் ரஷ்யாவில் தற்போதைய எழுபது சதவிகித பாதிப்புகளுக்கு காரணமாக கூறப்படுகிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.